கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை நேரம் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஆண்டவர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக, மேன்மைப்படுத்துவாராக, உங்கள் இருதயத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி உங்களை மகிழ்ச்சியாக்குவாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டவருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினாலாவது வசனம். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரம் நாம் தியானிக்கின்ற வார்த்தை சமாதானமும் திருப்தியும் அருளுகிறதான தேவன். அன்பானவர்களே, இந்த வசனத்தில் நாம் ரெண்டு காரியத்தை பார்க்கிறோம். ஒன்று, ஆண்டவர் நம்முடைய எல்லைகளை எல்லாம் சமாதானம் உள்ளவைகளாக மாற்றுகிறாராம். நம்முடைய வீடை ஆண்டவர் சமாதானம் உள்ளதாக மாற்றுகிறார். நம்முடைய வேலை ஸ்தலங்களை சமாதானம் உள்ளவைகளாக மாற்றுகிறார். நம்முடையதான போக்குவரத்துகளை ஆண்டவர் சமாதானம் உள்ளவைகளாய் மாற்றுகிறார். தேவன் சமாதானம் உள்ளவைகளாய் மாற்றுகிறார் என்றால் அதனுடைய மறைவான ஒரு பொருள் என்னவென்றால், சமாதான கேட்டுக்கு காரணமாயிருக்கிறவைகளை நம்முடைய வாழ்க்கைகளை விட்டு ஆண்டவரே மாற்றுகிறார் என்று அர்த்தம். சமாதான கேட்டுக்கு ஏராளமான காரணங்கள் வேதத்திலே காணப்படுகின்றன. சாத்தான் நம்முடைய சமாதானத்துக்கு விரோதியாயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கைக்குள் காணப்படுகின்ற சில குணாதிசயங்கள் நம்முடைய சமாதான கேட்டுக்கு காரணமாய் காணப்படுகின்றன. சில நன்மை குறைவுகள் சமாதான கேட்டுக்கு காரணமாய் காணப்படுகின்றன. பண பற்றாக்குறை, இப்படிப்பட்ட அனுபவங்கள் எல்லாம் ஏராளமாய் நம்முடைய குடும்பங்களுக்குள் வரும் பொழுது சமாதானம் குறைவுபடுகிறது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இந்த சமாதான குறைவுகளை எல்லாம் உங்களை விட்டு மாற்றி உங்களுடைய எல்லைகளை நான் சமாதானம் உள்ளதாய் மாற்றுகிறேன். சில இடத்துல வேலை செய்கிற இடத்துல சமாதானத்தை கெடுக்கிறதுக்குன்னே சில ஆட்கள் இருப்பார்கள். சிலரை பார்த்தாலே நம்முடைய சமாதானம் கெட்டு போய்விடும். சிலர் நம்மிடத்தில் பேசிவிட்டாலே சமாதானம் நம்மை விட்டு விலகி போகின்ற ஒரு அலக்களிப்பு நமக்குள்ளே உண்டாகிவிடும். ஆனால் ஆண்டவர் இந்த காலை நேரம் நம்மை பார்த்து சொல்கிறார், உன்னுடைய எல்லைகளை எல்லாம் நான் சமாதானம் உள்ளவைகளாய் மாற்றுகிறேன். ரெண்டாவது, உச்சிதமான கோதுமையினாலே உன்னை திருப்தி ஆக்குகிறேன் என்று சொல்லுகிறார். மனிதனை திருப்திப்படுத்த ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். ஒரு மனிதனாலும் நம்மை திருப்திப்படுத்த முடியாது. இந்த உலகத்தினுடைய செல்வங்கள் நம்மை திருப்திப்படுத்த முடியாது. இந்த உலகத்தில் மனுஷன் திருப்தியற்றவன் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் ஆண்டவர் ஒரு மனிதனை திருப்தியாக்க நினைத்தால் மெய்யாகவே அவன் திருப்தியாய் வாழ்வான். இந்த காலை நேரம் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய எல்லைகளை நான் சமாதானம் உள்ளதாய் மாற்றுகிறேன், உன்னை நான் திருப்தியாக்குகிறேன். இந்த காலை நேரத்தில் உங்கள் வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்துக்கு நேராக திருப்பப்படுவதாக. என் குடும்பத்தில் சமாதானம் வரும், என் வேலை ஸ்தலத்தில் சமாதானம் வரும், என் வாழ்க்கை சமாதானம் உள்ளதாய் மாறும், கர்த்தர் என்னை திருப்தியாக்குவார் என்கிற அந்த விசுவாசம் நிறைந்த ஜீவியம் உங்களுக்குள் காணப்படட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போமா? எங்கள் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி எங்களை திருப்தியாக்குகிற சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை நேரம் இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சமாதானம் வருவதாக, வீட்டுக்குள் சமாதானம் வருவதாக, பிள்ளைகளுக்குள் சமாதானம் வருவதாக, வேலை ஸ்தலங்களில் சமாதானம் வருவதாக, பிசினஸ் ஏரியாக்களிலே சமாதானம் வருவதாக. சமாதான கேட்டுக்கு காரணமாக இருக்கிறவைகளை எல்லாம் ஆண்டவர் நீக்கி போட்டு தம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் கட்டளையிடுங்கப்பா. ஒவ்வொருவரையும் திருப்தியாக்குங்க, நன்மையினால் திருப்தியாக்குங்க, ஆசீர்வாதங்களினால் திருப்தியாக்குங்க, ஆகாரத்தினால் திருப்தியாக்குங்க, சுகத்தினால் திருப்தியாக்குங்க. அத்தனை பேரும் திருப்தி அடையும்படி உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்வதாக ராஜா. தொடர்ந்து உம்முடைய சமூகத்திலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமாய் வாழ வைங்க. இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் தாரும், ஜெயமாக்கி தாரும், கூடவே இருந்து நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.